ஸ்டாலின் அவர்களுக்கும் முதலமைச்சர் அவர்களுக்கும் ஒரு மையம் இருக்காரு, udhayanidhi ஸ்டாலின் இருக்காரு, அவருக்கு ஒரு பேரன் இருக்காரு. இதே மாதிரி லாக்அப் கஸ்டடி கொண்டு போய் அவங்கள இந்த மாதிரி துன்புறுத்தி அவங்க இறந்துட்டாங்க அப்படின்னா ஸ்டாலினுக்கு நாங்கள் ஃபோன் பண்ணி சாரி சார் மன்னிச்சுங்க சார் அப்படின்னு சொன்னா சரியாயிருமா? இப்போ அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட இந்த மூணு வருஷத்துல மட்டும் இருபத்தி நாலு கொலைகள் நடந்திருக்கு. அதுக்கு யார் பொறுப்பேற்பா? காவல்துறை கட்டுப்பாட்டில் வச்சிருக்க ஸ்டாலின் தான் பொறுப்பேற்க முடியும். இவங்களுக்கு பின்னாடி ஒரு பெரிய ஐஏஎஸ் அதிகாரி இருக்காங்க, இல்லை வந்து திமுகவோட பின்புலம் இருக்கு. இதுக்கு முன்னாடி நடந்த விஷயங்களுக்கெல்லாம் சிபிஐ கொடுத்துருக்காங்களா? எதுக்குமே கொடுக்கலையே. இந்த பாதிப்புங்கிறது வந்து தடுக்கப்பட வேண்டிய பாதிப்பு. கொலை சம்பவம் செஞ்சில பிடிச்சிட்டீங்களா? காவல்துறை தான் இங்க இருக்கிறதுல மிகப்பெரிய எதிரி மக்களுக்கு, தாழ்த்தப்பட்ட மக்களை, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு மிகப்பெரிய அநீதியை விளைக்கிறவர் வந்து திருமாவளவன் தான். அந்த ஐஏஎஸ் அதிகாரி யாருன்னு டிஎஸ்பியை அரெஸ்ட் பண்ணணும், எஸ்பியை குறைஞ்சபட்சம் சஸ்பெண்டாவது பண்ணணும்.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலுக்காக நம்முடன் இணைகிறார் பாஜகவின் மாநில இளைஞரணி செயலாளர் திரு வடிவேல் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
பாதிக்கப்பட்ட அஜித்குமார் குடும்பத்துக்கு வந்து நேரடியாக ஃபோனில் வந்து பேசியிருக்காரு முதல்வர் அவர்கள். எடுத்துமே அவங்க அம்மா கிட்ட சாரி தான் கேட்டிருக்காரு. இது எப்படி பார்க்குறீங்க?
ஒன்றும் இல்லை சார். அதே மாதிரி ஸ்டாலின் அவர்களுக்கும் முதலமைச்சர் அவர்களுக்கும் ஒரு மையம் இருக்கார், udhayanidhi ஸ்டாலின் இருக்கார், அவருக்கு ஒரு பேரன் இருக்கார். இதே மாதிரி லாக்அப் கஸ்டடி கொண்டு போய் அவங்கள இந்த மாதிரி துன்புறுத்தி அவங்க இறந்துட்டாங்க அப்படின்னா ஸ்டாலினுக்கு நாங்கள் ஃபோன் பண்ணி அவங்க அம்மாவோ அஜித்தோட அம்மாவோ இல்லை அவங்க தம்பியோ ஃபோன் பண்ணி சாரி சார் மன்னிச்சுங்க சார் அப்படின்னு சொன்னால் சரியாயிருமா? ஒரு உயிரோட மதிப்பு வந்து ஒரு சாரியில் முடிஞ்சிரும்னா, ஏதோ வந்து பஸ்ஸில் போகையில் ஏதோ இடிச்சிட்டோம் அப்படின்னா சாரி சொல்லலாம், தெரியாமல் ஒருத்தரை வந்து டச் பண்ணிட்டோம்னா சாரி சொல்லலாம். ஒருத்தர் உயிரை வந்து கொலை பண்ணிட்டு அதுக்கு பொறுப்பு அமைச்சரே அவர் தான். ஹோம் மினிஸ்டருங்கிறது வந்து அவர் கையில் தான் வச்சிருக்காரு. ஒரு கொலை பண்ணிட்டு அதுக்கு வந்து சாரி அப்படின்னு சொல்லிட்டு போகிறது வந்து எவ்வளோ பெரிய அவச்சொல்லுங்கிறது நீங்கள் தெரிஞ்சுங்க. இது முதல் தடவை அந்த மாதிரி நடந்திருந்தா கூட சாரி சொல்லலாம். ஒரு தவறு வந்து முதல் தடவை நடக்குதுன்னா அதுக்கு சாரி சொல்கிறது ஒரு லாஜிக்கு. இந்த மூணு வருஷத்தில் மட்டும் இருபத்தி நாலு கொலை நடந்திருக்கு. அதாவது கஸ்டடியில் மட்டும், நீதிமன்றத்தில், நீதி இதில் சிறைகளில் வந்து இருபத்தி நாலு கொலைகள் நடந்திருக்கு. அப்போ வந்து இதை என்ன பண்ண சொல்கிறீங்க?
முதல்வரே இறங்கி வந்து சாரி சொல்லியிருக்காரு.
இது என்ன என்ன வார்த்தை சார் இது சாரின்னு சொல்கிறது? இவ்வளோ பிரச்சனைகள் பண்ணதுக்கு அப்புறம் தான் சிபிஐ என்கொயரி கொண்டு போவேன் அப்படின்னா என்ன சார் அர்த்தம்? இவங்க ஆட்சிக்கு வரல என்ன சொன்னாங்க? சாத்தான்குளம் கொலை மர்டர் நடந்ததுக்கு துடி துடின்னு துடிச்சாரா ஸ்டாலின்? எவ்வளோ கத்து கத்துனாரு, எவ்வளோ கொடியேத்து, எவ்வளோ போராட்டங்கள் பண்ணார், எவ்வளோ பிரச்சனை பண்ணாரு. அதுவும் தப்பு தான். சாத்தான்குளத்தில் நடந்தது யார் நியாயப்படுத்த விரும்பல, அதுவும் தப்பு தான். ஆனால் அதுக்கு என்ன சொன்னாரு? அதுக்கு உடனே வந்து நாங்கள் தண்டனை வாங்கி கொடுப்போம்னாரு. ஆட்சிக்கு வந்து நாலு வருஷம் ஆச்சு, தண்டனை அறிவிச்சிட்டாங்களா?
சொல்லுங்க? தண்டனை தண்டனை கொடுத்துட்டாங்களா என்ன? இன்னும் விசாரணை தானே போயிட்டு இருக்கு. இப்போ அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட இந்த மூணு வருஷத்துல மட்டும் இருபத்தி நாலு கொலைகள் நடந்திருக்கு. அதுக்கு யார் பொறுப்பேற்பா? காவல்துறை கட்டுப்பாட்டில் வச்சிருக்க ஸ்டாலின் தான் பொறுப்பேற்க முடியும். அது சா அதை விட்டுட்டு சாரி கேட்குறேன், இல்லை ஐம்பது லட்சம் கொடுக்குறேன்னா நாங்கள் அஞ்சு கோடி கொடுக்குறோம் சார். udhayanidhi ஸ்டாலினுக்கு வந்து நாங்கள் அஞ்சு கோடி கொடுக்குறோம், என்ன வேணாலும் பண்ணிக்கட்டுமா? நீங்கள் எல்லாத்தையும் பணம் கொடுத்தோ உங்கள் அதிகாரத்தை கொடுத்தோ எல்லாத்தையுமே நீங்கள் இது பண்ணிடலாம்னு நினச்சிங்கன்னா மக்கள் வந்து அதை பார்த்துக்கிட்டு இருக்க மாட்டாங்க. இன்னும் எட்டு ஒன்பது மாதங்கள் தான் இருக்குது. நாங்கள் தெளிவாக சொல்லுவோம், மக்கள் ஓட்டு போடுறாங்க, மக்கள் வந்து உங்களுக்கு ஏழை மக்களுக்கு நீங்கள் காசை கொடுத்து ஓட்டு வாங்கிடலாங்கிற எண்ணம் வந்து இந்த தேர்தலோட முடியுது சார். நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க
இதையும் தாண்டி நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க? இல்லை இந்த ஆட்சி வந்து மனுநீதி சோழன் ஆட்சியா?
சார். நாங்கள் என்ன எதிர்பார்க்குறோம்னு இல்லை சார். குற்றங்கள் நீ நான் என்ன சொல்கிறேன்னா, ஒவ்வொரு நீ காவல்துறை என்ன பண்ணுது, காவல்துறையோட வேலை என்ன? விசாரணை பண்ணணும். விசாரணை பண்ணி முடிவு யார் வந்து குற்றம் குற்றவாளி குற்றம் இல்லாதவன் சொல்றது யார்? நீதிபதியோட நீதிபதியோட வேலை. நீங்கள் யார் சார்? நீங்கள் தண்டிக்கிறதுக்கு நீங்கள் யார் சார்? எடுத்துக்கொண்டே ஒரு மிளகா சார், கூலிப்படை இருக்கு இல்லைங்களா, கூலிப்படை கூட இந்த மாதிரி கொடூரமான கொலை பண்ண மாட்டான் சார். கூலிப்படை கூட அவன் பணம் வாங்கிட்டான் ஒரு கொலை பண்ணணுங்கிறக்காண்டி அவன் கூட ஒரு கருணை அடிப்படையில் கொலை பண்ணுவான் சார். இது வந்து மிளகா பொடியை போட்டு நாற்பத்தெட்டு மணி நேரம் அவனை சித்திரவதை பண்ணி அந்த கோயில் வாசல்ல சித்திரவதை பண்ணி இருபத்தொம்பது வயசு இளைஞர் சார், அவன் என்னென்ன கனவு இருந்திருக்கும், எவ்வளோ எண்ணங்கள் இருந்திருக்கும், நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ சாதிக்கணும்னு நினச்சிருப்பாப்புல, அவன் குடும்பம் இருக்குது
இல்லை கோர்ட்டில் ஏன் ஆஜர்படுத்தலை நீங்கள்?
சார். கோர்ட்டில் ஆஜர் அதான் சார், இவங்க இவங்களை பொறுத்த வரைக்கும் இது இதில் எப்படின்னா யார் அந்த சாருங்கிற மாதிரி இவங்களுக்கு பின்னாடி ஒரு பெரிய ஐஏஎஸ் அதிகாரி இருக்காங்க, இல்லை வந்து திமுகவோட பின்புலம் இருக்குது, அந்த திமுகவோட அந்த குறிப்பிட்ட அந்த ஏரியாவோட சேர்மனோட தலையீடு இருக்குது. இவங்களோட தலையீடுனால தான் இது வந்து கஸ்டடி எடுத்து எஃப்ஐஆர் போடலையே சார். நீங்கள் எஃப்ஐஆர் போட்டு விசாரணை பண்ணியிருந்தா கூட சாத்தான்குளம் மேட்டருக்காவது சிஎஸ்ஆர்லாம் போட்டிருந்துருக்காங்க, ஓகேங்களா? அதுக்கே அந்த குதி குதித்த ஸ்டாலின் இப்போ இவர் ஆட்சியில் நடக்கிற இந்த கொலைக்கு வந்து சிஎஸ்ஆர் காப்பி போடல, எஃப்ஐஆர் போடல, ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு போகலை. நாற்பத்தெட்டு மணி நேரம் நீங்கள் அந்த கோயிலே வச்சு கட்டி போட்டு சங்கிலியால் கட்டி போட்டு பைப்பை வச்சு நீங்கள் அடிக்கிறீங்க. அந்த வீடியோவை தமிழ்நாட்டில் இருக்க எட்டு கோடி மக்களும் பார்த்துருக்காங்க, நீதிபதி பார்த்துருக்காங்க, எல்லாரும் கண்டனம் தெரிவித்து இவ்வளோ பெரிய பிரச்சனையாகி மீடியா இவ்வளோ தூரம் பிரபலமானதுக்கு அப்புறம் இப்போ நீங்கள் அஞ்சு பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்கீங்க. அப்போ நீங்கள் என்னன்னா இந்த விஷ இந்த மாதிரி சம்பவங்கள் ஆயிரக்கணக்கான நூற்றுக்கணக்கான விஷயங்கள் தினசரி நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் அந்த விஷயங்கள் எல்லாம் வெளியில வரல. இந்த ஒரு விஷயம் வெளியில வரனால என்ன ஆகுதுன்னா, இது பூதாகரமாக வெளியில வரனால இப்போ வந்து அவர் வீட்டுக்கு ஃபோன் பண்ணி பேசுறாரு, அஞ்சு பேரை அரெஸ்ட் பண்றாங்க, வேற வழியே இல்லை, தேர்தல் இன்னும் ஆறு ஏழு மாசத்துல தேர்தல் வரனால சிபிஐ என்கொயரி கொடுக்குறாங்க. இதுக்கு முன்னாடி நடந்த விஷயங்களுக்கெல்லாம் சிபிஐ கொடுத்துருக்காங்களா? எதுக்குமே கொடுக்கலையே. இப்போதான் முத முதல்ல சிபிஐ கொடுக்குறாங்க. ஏன்னா தேர்தல் வந்துருச்சு, வேற வழியே இல்லை, அழுத்தம், அதனால சிபிஐ விசாரணைக்கு ஒத்துழைச்சிருக்காங்க
இப்போ பார்த்தீங்கன்னா பாதிக்கப்பட்ட அந்த குடும்பத்துக்கு தம்பிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அரசு வேலையை கொடுத்துருக்காங்க, இலவச வீட்டு மனை பட்டாவும் மூணு சென்ட்டில் கொடுத்துருக்காங்க.
சார். அதாவது நான் திரும்ப திரும்ப அதே தான் சார் சொல்லுவேன், இது வந்து உங்களோட கடமை சார்.
இல்லை இது ஒரு நஷ்டஈடாக அவங்க கொடுக்குறாங்களே, இந்த நஷ்டஈடை எப்படி பார்க்குறீங்க?
சார் நஷ்ட ஈடுங்கிறது வந்து நான் வந்து இதை வந்து ஒரு ஒரு சைடு விமர்சிக்கிறதா இருந்தால் கூட ஒரு சைடு வந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இது எந்த அரசாங்கமாக இருந்தாலும் கொடுக்குற நிதி தான். ஆனால் நான் என்ன சொல்லுவேன்னா, இந்த பாதிப்புங்கிறது வந்து தடுக்கப்பட வேண்டிய பாதிப்பு. இப்போ மெட்ரோ வந்து மெட்ரோ ட்ரெயின் போயிட்டு இருக்குல்ல, மெட்ரோவில் ஒரு விபத்து நடக்குது, ஒருத்தர் உயிரிழந்துட்டார் அப்படின்னா அது விபத்து, அதுக்கு நஷ்டஈடு கொடுக்கறது வந்து நம்ம ஏற்றுக்க முடியும். இது கொலை, இது கொலை சார். இது இதுக்கு நஷ்டஈடு கொடுக்குறதுங்கிறது வந்து நஷ்டஈடு கொடுக்கப்பட்டா கூட இதை ஏற்றுக்கிற மனசுல நாங்கள் இல்லை. எட்டு கோடி மக்கள் இதை ஏற்றுக்கிற மனநிலையில இல்லை. ஒரு விபத்து நடக்கிறதுக்கு நீங்கள் நஷ்டஈடு கொடுக்கலாம், ஆனால் இது கொலை. இந்த கொலைக்கு வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு நீங்கள் நஷ்டஈடு மட்டும் கொடுத்து இதை நீங்கள் திசை திருப்புங்கிறது ஏற்றுக்கவே முடியாது. இது முதல் முதல் சம்பவம். இந்த அதிகாரிகள் மட்டும்தான் இதில் தலையீடு நடந்திருக்கு அப்படின்னா நம்ம எஸ்பி வந்து அதே ஸ்டேஷனில் எஸ்பி இருந்திருக்காரு, ஓகேங்களா? எஸ்பி வந்து அதே ஸ்டேஷனில் இருந்திருக்காரு. டிஎஸ்பி ஒரு நகை திருடு போனதுக்கு வந்து தனிப்படை அமைக்கிறதுக்கு டிஎஸ்பிக்கு யார் அதிகாரம் கொடுத்தா? நகை காணாமல் போனதுக்கு டி தனிப்படை அமைக்கிறதுக்கு யார்? எத்தனையோ கொலை நடக்குது சார். இன்ன வரைக்கும் அந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் இருக்க சம்போ செந்தில பிடிச்சிட்டிங்களா? அதுக்கு தனிப்படை அமைச்சிங்களா? அதை பிடிச்சிட்டிங்களா? அதை பிடிக்கல. காங்கிரஸோட மாவட்ட தலைவர் ஒருத்தர் தீயை வச்சு கொளுத்தி சாம்பல் ஆயிட்டாரு, அதுக்கு நீங்க தனிப்படை அமைச்சிங்க, அவரை பிடிச்சிட்டிங்களா? அந்த குற்றவாளியை நீங்க பிடிச்சிட்டிங்களா? இந்த மாதிரி ஆயிரத்தெட்டு கொலை இருக்கு சார். ஆயிரத்தெட்டு கொலை நடந்திருக்கு. முக்கியமான பிரபலங்களோட கொலைகள் மட்டுமே இன்னும் கண்டுபிடிக்கப்படாம ஆயிரத்துக்கும் மேற்பட்ட கொலைகள் இருக்கு. அதுக்கெல்லாம் நீங்க தனிப்படை வச்சு அமைக்கல. நீங்க ஆதாரமே இல்லாம எஃப்ஐஆரே போடாம ஒரு சிஎஸ்ஆர் கூட போடாம ஒரு அப்பாவி இருபத்தொன்பது வயசு இளைஞன் அவனை கூட்டி கொண்டே வச்சு சித்திரவதை பண்ணி நீங்க கொலை பண்ணிட்டீங்க. நீங்க அதாவது காவல்துறையோட வேலை என்ன தெரியுமா சார்? நான் ரொம்ப இது வந்து கேவலமான விஷயம் சார். நான் காவல்துறை சொல்றேன் சார். சென்னையில மட்டும் நம்ம எடுத்துக்குவோம். சென்னையில் எப்படி ஒரு ஒரு ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் தள்ளுவண்டி கடை இருக்கும் சார், வண்டி கடை இருக்கும் சென்னை மாநகராட்சி. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் ஒவ்வொரு தள்ளுவண்டி கடையிலும், நான் தள்ளுவண்டியில் சாப்பிட்றவங்கனால சொல்கிறேன், ஒவ்வொரு தள்ளுவண்டி கடையிலையும் போலீஸ் நின்று மாமூல் வாங்குறாங்க சார். அது இதே நீங்கள் வந்து போய் சரவண பவனு, இதே ஒரு பெரிய தலப்பா கட்டி, இதே இது வந்து ஒரு பெரிய பெரிய ஹோட்டலில் போயிட்டு நீங்கள் வந்து வாங்கிடுவீங்களா சார்? காசு மாமூல் வாங்கிடுவீங்களா சார்? நீ சாமானியனை வந்து நீ மக்களாக மதிக்கல, நீ சாமானியனை வந்து நீ பிச்சைக்காரனா நினைக்கிற. நீ சாம இதே இதே ஒரு பெரிய ஒரு பணக்காரனோட பையனை வந்து நீ கொண்டு தயாநிதி மாறனு இல்லை பெரிய பெரிய கோடீஸ்வரங்க தமிழ்நாட்டில் இருக்காங்கல்ல, இந்த மாதிரி ஒரு பெரிய பணக்காரனோட பையனை வந்து இந்த மாதிரி ஒரு பிரச்சனை ஆயிருந்தா என்ன சார் ஆயிருக்கும்? இப்படி முதல்ல அரெஸ்ட் பண்ணுவாங்களா சார்? எஃப்ஐஆர் போடாமல் அரெஸ்ட் பண்ணிடுவாங்களா சார்?
இல்லை போ இல்லை போ போதைப் பொருளை விற்றுட்டு நிறைய பேர் உள்ளெல்லாம் போயிட்டு வராங்க. ஸோ அவங்களுக்குலாம் இது போல் நடக்கலையே.
அதான் சார் ஜாபர் சாதிக்கெல்லாம் இப்போ போயிட்டு வந்தாங்களா சார்? ஜம்முன்னு போயிட்டு ஜம்முன்னு வெளில வர்றாரு சார் அவரு. இப்போ நானூற்றம்பது நாள் பலாயிரம் கோடி ஊழல் சார். ஒரு எட்டு சவரனும் ஒன்பது சவரன் நகைக்கு சார், ஒன்பது சவரன் நகைக்கு நீ அடிச்சு கொலை பண்ணியிருக்க. ரெண்டாயிரம் கோடி மதிப்புள்ள போதைப் பொருளை வித்துட்டு இருந்த ஜாபர் சாதிக்கு இன்னைக்கு ஜம்முன்னு வெளியில வந்து திரியிறான். ம் இப்போ நானூற்றம்பது நானூற்றம்பது நாள் சிறையில் இருந்துட்டு செந்தில் பாலாஜி எத்தனையோ ஆயிரம் கோடி ஊழல் பண்ணிட்டு செந்தில் பாலாஜி வெளியில் இருக்கிறாரு. ஆண்டிமுத்து ராசா ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் கோடி ஊழல் பண்ணிட்டு வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை கட்டிட்டு ஜம்முன்னு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கான். ஊர்ல இருக்கணும் அப்புறம் கண்டபடி திட்டிக்கிட்டு இருக்காரு. அதெல்லாம் நீ அவன் மேல கை வச்சிருக்கீங்களா? நீங்க காவல்துறை அவன் கைது பண்ணையில அவன் கையை கூட பிடிக்க மாட்டான். ஆனா ஒரு சாமானியன் என்னாச்சுன்னு வச்சுங்களேன், ஒரு சாமானியனோட மதிப்பு என்ன தெரியுமா? ஒரு ஸ்டேஷன்ல மிளகா பொடியை போட்டு அவனை கொலை பண்ணி நீ நான் ஒன்றும் கேட்குறேன் சார், அதெல்லாம் விட்டுருங்க. ஒரு சாமானியனா நீங்கள் காவல் நிலையம் இது வரைக்கும் போயிருக்கீங்களா? நான் போயிருக்கேன் சார். ஒரு இருபது முப்பது தடவை கூட காவல் நிலையம் போயிருப்பேன், புகார் கொடுக்குறக்கா இருக்கட்டும் எதுக்காக போயிருக்கேன் சார். நீங்கள் காவல் நிலையத்தில் வெள்ளை சட்டை போட்டு ஸ்டாலின் போட்டவோ இல்லை udhayanidhi ஸ்டாலின் போட்டவோ நீங்கள் வச்சுட்டு போனீங்கன்னா உங்களுக்கு வர்ற மரியாதை வேற, சார் உட்காருங்கன்னு. ஒரு சாமானியனா நீங்கள் சாதாரண உடை அணிஞ்சு நீங்கள் அந்த ஸ்டேஷனில் போனால் என்னையா வேணும் உனக்கு, என்னையா கேஸு? ஒரு ஒருமையில தான் பேசுவான். நீ கா இங்கே இங்கே மிகப்பெரிய பொய் என்ன தெரியுமா? இந்த தமிழ்நாட்டில் மிகப்பெரிய பொய் என்னங்கிறது காவல்துறை உங்களின் நண்பன் சொல்கிறதான் இங்கே இருக்க மிகப்பெரிய பொய். நண்பன்லாம் கிடையாது, காவல்துறை தான் இங்கே இருக்கிறதுல மிகப்பெரிய எதிரி மக்களுக்கு. அவனை ஒரு மக் மனுஷனாவே மதிக்கிறது, சாமானியனை ஒரு மனுஷனாவே மதிக்கிறது இல்லை. அவனுக்கு தேவை வந்து மாமூல் வாங்குறதுக்கும், வண்டி கடை போட்டால் இரநூறுவா மாமூல் வாங்குறதுக்கும், ஹெல்மெட் போடாதவனை விரட்டி விரட்டி பிடிக்கிறதுக்கும், இதுக்கு தான் வந்து காவல்துறை இருக்கே தவிர.
இல்லை, அப்போ முதல்வர் ஸ்டாலின் அடிக்கடி இது மக்களுக்கான ஆட்சி, பெண்களுக்கான ஆட்சின்னு சொல்கிறாரு. அப்போல்லாம் பொய்யா இது?
நிச்சயமா சார். நீங்கள் என்ன சார், நீங்கள் ஒரு ஆயிரம் ரூபா ஆயிரம் ரூபா மாதம் மாதம் ஒரு ஒரு லட்சம் ஒரு ஒரு லட்சம் குடும்பங்களுக்கு கொடுத்துட்டு விடியல் பயணம்னு சொல்லி ஒரு நூறு பஸ்ஸை விட்டுட்டு நீங்கள் இது வந்து ச மக்களுக்கான ஆட்சி, விடியல் ஆட்சி அப்படின்னு சொன்னால் நாங்கள் ஏற்றுக்கிட்டுருவோமா சார்? விடியல் ஆட்சின்னு சொன்னால் நாங்கள் ஏற்றுக்கிட்டுருவோமா? எவ்வளோ கொலைகள் சார், எவ்வளோ கொள்ளைகள் சார். நீங்கள் கோயம்புத்தூர் பெல்ட்டில் நீங்கள் போய் வாழவே முடியல சார். தனியாக வீடு கட்டி வாழவே முடியல சார். வயசானவங்களை பூரா கண்டினியூஸாக மூணு நாள் கொலை நடந்துருச்சு சார் இந்த ஒரு வருஷத்துக்குள்ள மட்டும். அந்த கொலைகளுக்கெல்லாம் என்ன சார் கண்டுபிடிச்சிட்டிங்களா சார்? எல்லாரையும் நீங்கள் பிடிச்சிட்டிங்களா சார்? அதெல்லாம் நீங்கள் தனிப்பட வச்சு பிடிக்கல சார்.
அதுதான் ஏற்கனவே
சார் நான் என்ன சொல்கிறேன்னா, கொலை குற்றவாளியை வந்து நீங்கள் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர் பண்ண வேண்டியதா சார் உங்கள் கடமை. அதுக்கப்புறம் நீதிமன்றம் பார்த்துக்கோங்க சார். நீங்கள் வெள்ளை சட்டை போட்டு பணக்காரன் கோடீஸ்வரனை வந்து நீங்கள் வந்து கையை பிடிச்சி அரெஸ்ட் பண்ணி கொண்டு போகிறதுக்கே தயங்குற நீங்கள் ஒரு சாமானியனை கூட்டி கொண்டே வச்சு எஃப்ஐஆர் கூட போடாமல் அடிச்சு கொள்கிற தைரியம் உங்களுக்கு எப்படி வருதுன்னா, என்ன தைரியம்? உனக்கு பணம் கொடுத்தா இங்கே என்ன வேணாலும் நடக்கும், பணம் கொடுத்தா என்ன வேணாலும் நடக்கும். அந்த காலகட்டத்தில் தான் நீங்கள் போலீஸ் இருக்குது. நீங்கள் வந்து இன்னைக்கெல்லாம் க சிவகங்கை மாவட்டத்தில் இருக்க மொட்ட ஒட்டுமொத்த காவல்துறைக்கு நான் சொல்கிறேன் சார், நானும் அந்த பகுதியை சேர்ந்தவங்க இருக்காங்க நான் சொல்கிறேன். சிவகங்கை பகுதியில் இருக்க அனைத்து போலீஸுமே கிட்டத்தட்ட ஒரு பத்து சதவீத காவல்துறை தவிர்த்து அனைத்து பேருமே கரப்டட் தான் சார். நானே சிவகங்கையில் இருக்க காரைக்குடி சேர்ந்த ஒரு டிஎஸ்பி மேலே லஞ்ச புகார் வந்து நானே இப்போ எஸ்பி சஸ்பெண்ட் ஆயிருக்காருல அந்த எஸ்பி கிட்ட நானே ஒரு புகார் கொடுத்துருக்கேன். பதினஞ்சாயிரம் லஞ்சம் வாங்கியிருக்கான்னு சொல்லி அந்த புகார் மேலே என்கொயரி நடத்தி, ஆனால் இன்ன வரைக்கும் நடவடிக்கை எடுக்கல. சிஎம் செல்லையும் கம்ப்ளைண்ட் கொடுத்தாச்சு, எஸ்பி ஆஃபீஸில் எஸ்பிக்கு முன்னாடி ஆஜராகி நாங்கள் வந்து விசாரணை நடத்தினாங்க, எல்லா எவிடன்ஸையும் கொடுத்தாச்சு. ஆனால் அந்த டிஎஸ்பியை காப்பாற்றணுங்கிற எண்ணம் தான் அந்த எஸ்பிக்கு இருக்கே தவிர, ஆனால் வந்து அந்த அந்த டிஎஸ்பி மேலே ஆக்ஷன் எடுக்கணுங்கிற இது கிடையாது. அப்போ லஞ்சம் வாங்குற இந்த மாதிரி குற்றம் செய்யக்கூடிய அதிகாரிகள் மீது நீங்கள் நடவடிக்கை எடுக்காமல் அவங்களை காப்பாற்றுற எண்ணங்களே நீங்கள் செயல்பட்டீங்கன்னா மக்களுக்கு இந்த மாதிரி நிலைமை தான் ஏற்படும். மக்கள் பாவம் சார். அவன் அவன் ஆயிரம் ரூபா ஐநூறுரூவாய் வாங்கிட்டு ஓட்டு போகிறான் அப்படின்னா அவனோட அவனோட இயலாமை அவன்கிட்ட இல்லை. அவன் இதை இது வேற என்னன்னே பண்ணுறதுன்னு அவனுக்கு தெரியல, அவேர்னஸே இல்லை அவனுக்கு. அதனால அவன் திரும்ப திரும்ப இந்த தவறை செஞ்சு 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 திரும்ப திரும்ப அவனோட பாருங்க இந்த மாதிரி அனாவசியமாக உயிர்கள் போகுது
அஜித்குமார் இந்த படுகொலை நேரும்போது பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணி கட்சியிலேருந்து யாருமே இதுக்கு எதிர்த்து எதுவும் பேசலை. ஆனால் இதை நேற்றுலேருந்து எல்லாருமே பேசிகிட்டு இருக்காங்க. திருமாவளவன், வைகோ எல்லாருமே பேசிகிட்டு இருக்காங்க. இது வந்து ஒரு சம்பிரதாய பேச்சாக பார்க்குறீங்களா, இல்லை கூட்டணியில் ஒரு சலசலப்பு இருக்கிறதுனால இதை பேசுகிறாங்களா?
சார். வேறு வழியே இல்லை சார். திருமாவளவனாக இருக்கட்டும், வைகோவாக இருக்கட்டும், கம்யூனிஸ்டுகளாக இருக்கட்டும், வேறு வழியே இல்லை. அவங்கள பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, கிடைக்க போகிற நாலு சீட்டு, மூணு சீட்டு, ரெண்டு சீட்டு, இந்த ரெண்டு சீட்டுகளை நம்ம வெற்றி பெறணும், நம்மளோட நம்ம க இந்த இங்கே ஒரு கட்சி இருக்குங்கிறத காட்டிக்கணும் அப்படின்னா திமுகவோட பயணம் பண்ணாதான் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்கு அவங்க உருவாயிட்டாங்க. நான் திருமாவளவன் மீது கூட ஒரு சில எனக்கு ஒரு மரியாதையெல்லாம் இருந்துச்சு. ஆனால் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்க்கும்போது திருமாவளவன் மேலே நமக்கு சுத்தமான ஒரு நம்பிக்கை கிடையாது. முதல் ஆளாக குரல் கொடுத்துருக்கணுமா இல்லையா? திருமாவளவன் வந்து முதல் ஆளாக குரல் கொடுத்துருக்கணுமா இல்லையா? நீங்கள் வந்து இதுக்கு முன்னாடி சாத்தான்குளம் நடந்த பிரச்சனைக்கு வந்து எதிர்கட்சியா இருக்கையில எவ்வளோ எவ்வளோ பிரச்சனை பண்ணீங்க?
இல்லை, பல்லாவரம் எம்எல்ஏ கருணாநிதி அவர் வீட்டில் வந்து தாழ்த்தப்பட்ட இன பெண் வந்து துன்புறுத்தப்பட்ட போதே அவர் பேசலையே, சேர்ந்து தானே இருந்தார்.
அதான் சார், நான் நான் என்ன சொன்னேன், புதுக்கோட்டையில் வந்து மலம் கழிச்சாங்களே சார் குடி தண்ணியில், அதுக்கு அவர் என்ன சார் சொன்னார்? அது தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக தானே சார் நடந்தது. அவர் நான் என்ன சொன்னா, தாழ்த்தப்பட்ட அம்பேத்கருங்கிற பேரை சொல்லி இங்கே மக்களை வந்து அந்த தாழ்த்தப்பட்ட மக்களை ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு மிகப்பெரிய அநீதியை விளைக்கிறவர் வந்து திருமாவளவன் தான். மக்கள் நான் சொல்கிறேன், ஒடுக்கப்பட்ட மக்களாக இருக்கட்டும் தாழ்த்தப்பட்ட மக்கள் வந்து நீங்கள் திருமாவளவனை நம்பி திருமாவளவனை நம்பி ஏமாறுறதுங்கிறது மிகப்பெரிய ஒரு முட்டாள்தனம். அவர் உங்களுக்காக ஒன்றுமே செய்யப்படாது, உங்களை ஒரு வாக்கு வங்கியாக பயன்படுத்துறாரே தவிர உங்களுக்காக அவரோட எண்ணமே என்னன்னா, திமுகவில் லாபி பண்ணி ஒரு ஆறு சீட்டை எட்டு சீட்டை ஆக்குவோம், எட்டு சீட்டை பத்து சீட்டை ஆக்குவோங்கிற எண்ணம் மட்டுமே தான் அவர் ஓடிக்கிட்டு இருக்க தவிர, நீ தைரியமான ஆளாக இருந்தா, நீ உண்மையிலே மக்களுக்கு நேர்மையாக நீ செயல்படுற ஆளாக இருந்தா முதல் ஆளாக குரல் கொடுத்துருக்கணும் சார். இன்னைக்கு முதல் ஆளாக குரல் கொடுக்குறது யாரு சார்? bjp தான் சார் குரல் கொடுக்குது. இன்னைக்கு எங்கள் தலைவர் தான் சார் ஒன்பது கேள்வி கேட்டார் முதல்ல. எங்கள் தலைவர் தான் சார் சிபிஐ என்கொயரி வேணும்னு கேட்டார் சார். நாங்கள் தான் சார் கோர்ட்டில் முதல்ல ஃபைல் பண்ணுறோம். இப்போ தொடர்ச்சியாக என்னென்ன முன்னெடுப்பு என்னன்னா, நீங்கள் வந்து இன்னைக்கு பாரதிய ஜனதா தான் சார் எல்லா முன்னெடுப்புகளும் பண்ணிக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு கூட அந்த குற்றம் நடந்த இடத்துல இன்னைக்கு வந்து bjp யும் ஏடிஎம்கேயும் சேர்ந்து அதை திருப்பணும். கொலை நடந்த இடத்துல இன்னைக்கு வந்து ஆர்ப்பாட்டம் நடத்துகிறோம். நீங்கள் கூட்டணி கட்சிகள் வந்து பண்ண வேண்டியதானே சார்? கூட்டணி கட்சிகள் என்ன சார் பண்ணுறாங்க? கூட்டணி கட்சிகள் வந்து கூட்டணியாக சேட்டு சீட்டு வாங்கி ரெண்டு சீட்டு கூட வாங்கி எம்எல்ஏ ஜெயிக்கணுங்கிற எண்ணம் மட்டும்தான் வேணுமா? இல்லை மக்கள் பிரச்சனையை வந்து சொல்றதுக்கு உங்களுக்கு ஏன் சார் தயக்கம்? அதாவது இவங்களை இவங்களை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, மக்களை வந்து எப்படின்னா ஒரு வாக்கு வங்கியாக பயன்படுத்தணும். அதுவும் திருமாவளவன் வைகோலாம் நான் சொல்றேன், மக்கள்லாம் வைகோ வைகோ கட்சியெல்லாம் ஒட்டுமொத்தமாக புறந்தள்ளிடணும் சார். வைகோ வந்து கட்சி ஆரம்பிச்ச பர்பஸே என்னன்னா, ஒரு வாரிசு அரசியலை எதிர்த்து கட்சி ஆரம்பிச்சார் சார். கருணாநிதி கருணாநிதிக்கு அப்புறம் ஒரு மயன்னு வர்றாங்கன்னு சொல்லி இந்த வாரிசு அரசியலை எதிர்த்து கட்சி ஆரம்பிச்சவர். இன்னைக்கு அப்பா வந்து மாநிலங்களவை எம்பி, மகன் வந்து மக்களவை எம்பி. அந்த கட்சியில ரெண்டே எம்பி தான். அப்பா மாநிலங்களவை எம்பி, மகன் மக்களவை எம்பி. எவ்வளவு கேவலமான விஷயம் சார் இது
இல்லை, அந்த ரா ராஜ்யசபா அந்த ராஜ்யசபா சீட்டை அவர் கொடுக்கலையே, போயிடுச்சு.
சார். அது இப்போதானே சார், இது வரைக்கும் ஆறு வருஷமா அவர் இருந்தார்ல சார். நீங்க ஆறு வருஷமா இருந்தாங்க. இதுக்கப்புறம் நீ வைகோ வந்து டம்மின்னு வந்து ஸ்டாலின் நினைக்கிறாரு. நீ வைகோ கிட்ட எந்த வாக்கு வங்கி இல்லைன்னு நினைக்கிறாரு, அதனால கொடுக்கல. இவ்வளவு நாளா ஒரு ஒரு வாரிசு அரசியலை எதிர்த்து வந்து அரசியல் பண்ணவர் வந்து, ஆனா வாரிசுகள் ரெண்டு பேருமே வந்து எம்பி ஆக்கிட்டு உட்கார்ந்துருக்குங்கிறது எவ்வளோ கேவலமான விஷயம் சார். அவருக்காக பதிமூணு பதினாலு பேர் தீ குளிச்சு செத்தாங்க சார். இன்னைக்கு வைகோ ஒரு வாய் திறக்கலையே சார் அந்த அஜித்குமாருக்காக. ஒரு இளைஞர் ஒரு உயிர் போயிருக்கே சார். அவர் நான் சொல்றேன் சார், அஜித்குமாரோட ஆத்மா வந்து நான் திருமாவளவனா இருக்கட்டும், வைகோவா இருக்கட்டும், ஸ்டாலினா இருக்கட்டும், ஸ்டாலின் குடும்பத்தையா இருக்கட்டும் சார், உண்மையிலே விடாது சார். கர்மான்னு ஒன்று இருக்குது சார். நீங்கள் இது மிகப்பெரிய கொலை சார். இது விபத்தெல்லாம் கிடையாது, இது கொலை. அந்த அஞ்சு பேர் இருக்காங்களா அதிகாரி அரெஸ்ட் பண்ணாங்களா, அதிகாரிலாம் கிடையாது, அவங்களாம் வந்து கடைநிலையில இருப்பாங்க. மிஞ்சி போனால் நீங்கள் பாருங்க ஏ டூ அதிகபட்சம் போனால் எஸ்ஐ கேட்டகரியில் இருப்பாங்க சார். அவங்க தனிப்படையில் இருக்கவங்க அவங்களாம். அவங்களுக்கு அழுத்தம் கொடுத்தது யார் சார்?
இப்போ அவங்கள கைது பண்ணியிருக்காங்க இல்லையா, அந்த காவல்துறை அதிகாரி மீது அந்த காவலர்கள் மீது இதேமாதிரி நடவடிக்கை எடுப்பாங்களா?
ம்
இதே அடித்து துன்புறுத்துவாங்களா?
சார் நான் என்ன சொல்றேன்னா, இவங்களாம் கடை
இல்லை இல்லை இவங்களும் அடித்து கஸ்டடியில் துன்புறுத்துவாங்கன்னு நினைக்கிறீங்களான்னு கேட்குறேன்.
நீ அதெல்லாம் நீ இன்னும் நான் சொல்றேன், சாத்தான்குளத்தில் கொலை பண்ணாங்கல்ல, சாத்தான்குளத்தில் கொலை பண்ண இன்ஸ்பெக்டர்லாம் இப்போ அரெஸ்ட் பண்ணிருக்காங்களே, அவர் இன்னமும் கோர்ட்டுக்கு விசாரணைக்கு வரையில அங்கே இருக்க போலீஸ் சல்யூட் அடிக்கிறாங்க, சல்யூட் அடிக்கிறாங்க சார். அப் இன்னைக்கு கூட இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட அந்த என்கொயரிக்கு வரும்போது அந்த சாத்தான்குளத்தில் கொலை நடந்தவங்களோட உறவினர்கள் வந்து சொல்கிறாங்க, இன்னமும் அந்த கொலை செய்த ஒரு போலீஸ் அதிகாரிகளுக்கு வந்து போலீஸ் வந்து அவங்களுக்கு துணை நிற்கிது, அவங்களுக்கு வந்து சல்யூட் அடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. எவ்வளோ கேவலமான விஷயம் சார். கொலை பண்ண கொலை குற்றவாளி சார், அவனுக்கு சல்யூட் பண்ணுறாங்கன்னா என்ன அர்த்தம்? அவன் வந்து தப்பு பண்ணாலும் அவனுக்கு வந்து நான் வந்து சப்போர்ட் பண்ணுவேன் அப்படின்னு தான் நினைக்கிறேன் சார்.
மாதிரியான நீதி வேணும்னு நினைக்கிறீங்க?
நீதினா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த அஞ்சு பேர் அரெஸ்ட் பண்ணாங்களா சார், இதெல்லாம் வந்து கண் துடைப்பு சார். ஓகேங்களா? இதெல்லாம் வந்து சும்மா கடை நிலையில் இருக்கவனுக்கு நான் என்ன சொன்னேன், கொலை பண்ணுற இங்கே நம்ம சட்டம் என்ன சொல்லுது, கொலை பண்ணுறவனோட கொலை பண்ண தூண்டுறவனுக்கு தான் மிகப்பெரிய குற்றவாளின்னு சொல்லுதா இல்லையா? இந்த அஞ்சு பேர் கொலை பண்ணணுங்கிற இன்டென்ஷன் கிடையாது. ஆனால் அந்த கொலை அவனை வந்து அடிக்கணும், அவனை துன்புறுத்தணும், அவனை என்கேசி எஃப்ஐஆரே போடாமல் அவனை தனி தனியாக வச்சு விசாரிங்கன்னு சொன்னது யாரு? அவருக்கு மேலதிகாரியாக இருப்பார், குறைஞ்சபட்சம் டிஎஸ்பியாவது இருப்பார். அந்த டிஎஸ்பி அரெஸ்ட் பண்ணியிருக்கணும். நீ சஸ்பெண்டு, நீ வந்து அவனுக்கு வந்து வெயிட்டிங் லிஸ்ட்டில் வைக்கிறேன், அவனை டிரான்ஸ்ஃபர் பண்ணுறேன், இதெல்லாம் எங்களை வந்து க காதில் பூ சுத்துற விஷயம். நல்லா தமிழக மக்கள் தெளிவாக தெரிஞ்சுக்க, ஒரு அதிகாரியை சஸ்பெண்ட் பண்ணுறதுங்கிறது, இடமாற்றம் பண்ணுறதுங்கிறது, இல்லை காத்திருப்பு பட்டியல் வைக்கிறதுங்கிறதெல்லாம் நம்ம காதில் பூ சுத்துற விஷயம். இதெல்லாம் நம்ம நம்பவே கூடாது. ஒரு அதிகாரி தப்பு பண்ணிட்டானா அவனை கைது பண்ணணும். ஒரு பாமரன் க தப்பு பண்ணால் என்ன பண்ணுறீங்க? அடிச்சு இழுத்துட்டு போறீங்கல்ல, அடிச்சு இழுத்துட்டு போய் தானே அரெஸ்ட் பண்ணுறீங்க. அப்போ போலீஸ்காரங்க மட்டும் என்ன தனி ரூல்ஸா? காவல்துறை என்ன கடவுள் மேலே இருந்து கூச்சவங்களா, இல்லை ரெண்டு கொம்பு இருக்கா? காவல்துறைங்கிறது வந்து எங்களுக்கு வேலை செய்யறதுக்கு நாங்கள் சம்பளம் கொடுத்து வச்சிருக்க வேலையாட்கள் தான். நீ எங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க இருக்கக்கூடிய ஆட்கள். எங்களுக்கு ஒரு தப்பு நடந்தால் அதை வந்து என்னங்கிற விசாரணை பண்ணக்கூடிய அதிகாரி. நீ வந்து என்னை அடிச்சு கொள்றதுக்கு உனக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. நீங்க என்ன ஹெல்மெட் போடலைன்னா காசு வசூல் பண்ணி திங்கிறதும், இல்லை வண்டி கடையில் வந்து அவங்கள மிரட்டி பாவம் ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபா சம்பாதிக்கணும் ஐநூறுரூவா பிடுங்கி திங்கிறதும், இதுதான் நீங்கள் வேலையாக வச்சிருக்கே தவிர மக்களுக்கு என்ன சார் பாதுகாப்பு கொடுக்குறீங்க நீங்கள்? இது வந்து காவல்துறையோட நடவடிக்கை. இந்த நடவடிக்கை மீதெல்லாம் அஞ்சு பேர் அரெஸ்ட் பண்ணவங்க மேலாம் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. டிஎஸ்பியை அரெஸ்ட் பண்ணணும், எஸ்பியை குறைஞ்சபட்சம் சஸ்பெண்டாவது பண்ணணும், எஸ்பியை குறைஞ்சபட்சம் சஸ்பெண்டாவது பண்ணணும். யார் அவங்களுக்கு வந்து புகார் கொடுத்தாங்களோ அந்த ஐஏஎஸ் அதிகாரின்னு சொல்றாங்களே, அந்த ஐஏஎஸ் அதிகாரி யாருன்னு வெட்ட வெளிச்சமா இங்க இருக்க எட்டு கோடி மக்களுக்கும் காட்டணும். அந்த யார் அந்த ஐஏஎஸ் அதிகாரி, அவர் மேல என்ன நடவடிக்கை, உண்மையிலே என்ன நடந்துச்சு, எதனால வந்து அவரை போய் அடிச்சிங்க அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியணும் தெரியணும். அதுக்கு சிபிஐ என்கொயரி வேணும். வேற வழியே இல்லாமல் இப்போ ஸ்டாலின் சிபிஐ என்கொயரி கொடுத்துருக்காரு. இன்னும் ஆறு மாசத்துல சிபிஐ என்கொயரி வரும் டீட்டெயில், அப்போ நம்ம தெரிஞ்சுக்குவோம் என்ன நடக்குது அப்படின்னு.
முருகன் மாநாட்டில் annamalai அவர்கள் மதவெறியை தூண்டும் வகையில் பேசுனதால அவர் மேலே வந்து கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க. எப்படி பார்க்குறீங்க?
சார் இதெல்லாம் வந்து வெட்டி வெட்டி வேலை சார், திமுகவோட வெட்டி வேலை சார். அதாவது என்ன நாட்டில் என்னென்ன பிரச்சனை நடக்குது அந்த பிரச்சனைக்கெல்லாம் இல்லை. முருகன் மாநாட்டில் அதை பேசிட்டார், இதை பேச ஏன் நேற்று ஆண்டிமுத்து ராசா இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னாடி இந்தியாவோட உள்துறை அமைச்சரை வந்து முட்டாளுங்கிறாரு. அப்போ அதுக்கு அதை என்ன சொல்றீங்க? முட்டாளுங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம்? இந்தியாவோட உள்துறை அமைச்சர் சார் அவர், இரண்டாவது இரும்பு மனிதர் சார் அவர்.
ஆனால் அதை எதிர்த்து போராடிய பாஜகவினர் மேலே அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
ஆமாம், நேற்று நானும் தான் அரெஸ்ட் ஆனேன். நேற்று நானும் கைது செய்யப்பட்டு சைதாப்பேட்டையில் வந்து ஒரு மண்டபத்தில் அடைக்கப்பட்டு நைட்டு ஒம்பது மணிக்கு தான் எங்களை விட்டாங்க. நேற்று நானும் அங்கே ஜெயிலில் இருந்ததை உள்ளே வந்து அடைக்கப்பட்டு தான் வரேன், வெளில வரேன். அப்போ வந்து நீங்கள் என்னன்னா, இங்கே ஜனநாயகங்கிறது வந்து இங்கே ஜனநாயகங்கிறது பேரளவில் தான் இருக்குது. ஜன திமுக ஆட்சிக்கு வந்துட்டா ஜனநாயகங்கிறது சாமானியனுக்கு, நான் சொல்கிற சாமானியனுக்கு ஜனநாயகங்கிறது வந்து சும்மா வந்து பேரளவில் தான் இருக்குது. இதே இது பணக்காரனுக்கு சாமானியங்கிறது சட்டப்பையில் இருக்குது. நீங்கள் என்ன வேணாலும் பண்ணலாம் இங்கே. அதனால் வந்து சாமானியனுக்கான ஆட்சி திமுக கிடையாது. ஆனால் உங்கள் பேரு பூரா என்ன சொல்லிக்குவாங்க, எளிய மக்களுக்கான ஆட்சி அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் எதுவுமே கிடையாது.
நடப்பு அரசியல் குறித்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி நன்றி சார்.
குரு ராகு இல்லாமல் ஒருத்தர்னால இன்டர் காஸ்ட் மேரேஜ் பண்ண முடியாது, கலப்பு திருமணம் பண்ண முடியாது. அப்போ குரு சண்டால யோகம்ங்கிறது இங்கே நெகட்டிவ் இருக்கு, பாசிட்டிவ் இருக்கு.
பாசிட்டிவ்.
அப்போ என்னன்னா ஒரு கிரகங்கள் சேருவதை சேர்க்கையாக பலன்களாக புரிந்து கொண்டு சொல்ல வேண்டும்.
ஃபார் எக்ஸாம்பிள், இந்த பல்லி கத்துறது, ஃபோட்டோ கீழே விழுந்து உடையிறது, இல்லை இல்லை வேணாம் அப்படின்னு நம்ம நினைக்கிற அளவுக்கு ஒரு ஆக்டிவிட்டி நடக்கிறது, ஒரு காரியம் பேசி லைட் ஆஃப் பண்ணுறது, லைட் ஆஃப் ஆகுறது, இதெல்லாம் இந்த இயற்கை நம்மளோட பேசிட்டு இருக்கு.
இந்த வடமேற்கு மூலையில படிக்கட்டுக்கு அடியில டாய்லெட் போட்டிருந்தாலோ, வடமேற்கு மூலையில படிக்கட்டு கட்டி அதை மூடிய அமைப்பா வச்சிருந்தாலோ, வடமேற்கு வடக்கு தெருக்குத்துல வீடு அமைஞ்சிட்டாலோ அவங்களுக்கு இது மாதிரி த்ரெட்டிங் வரும்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPAY லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.